Hello friends, welcome to tasty chef mom. நம்ம இன்றைக்கி ரொம்பவுமே வித்தியாசமான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு கெட்டியான கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஒரு 5-6 குண்டு வரமிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நீல மிளகாய் இருந்துச்சுன்னா ஒரு 3 போட்டால் சரியாக இருக்கும். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இப்படி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஈஸியாக உங்களுக்கு பார்க்க முடியும். ஒரு 2 பச்சை மிளகா வந்து நான் கீறி போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ஒரு பொடியாக கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி லேஸ் லேஸாக பொடியாக அரிஞ்சுக்கணும். அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதையும் இதுக்குள்ளேயே போட்டு வேக வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இந்த மாதிரி 2 பூண்டு வந்து நம்ம தொளிச்சு எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பூண்டு. தக்காளி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பூண்டு வந்து தனியாக நான் வதக்கி போட்டிருக்கேன். நீங்கள் வெங்காயத்து கூடயே போட்டுக்கலாம். நான் மறந்துட்டு அதனால் தனியாக வதக்கி அது கூட சேர்த்திருக்கேன்.
இது கூட மசாலாலாம் சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூன். கூடவே இதுக்கு நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாலாம் எல்லா பக்கம் வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் சிம்மில் அப்படியே வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதுக்கு 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழ புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம புழிஞ்சு இது கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு புளி அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்தி கூட ஊற வச்சுக்கலாம். இது வந்து தொக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதையெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு, அதனால் ஈஸியாக மசிஞ்சு வந்துருச்சு. இதெல்லாம் கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம மூடி வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் அடி பிடிக்காம நம்ம அப்பப்போ கலரி விட்டுக்கணும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே நல்லா இருக்குது. இது பூரி, சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் டெய்லி சாம்பார் ரசமே சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இது வேண்டான்னா விட்டுறலாம். இது கத்திரிக்காய் போட்டிருக்கறனால நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திருக்கேன். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைனாலும் நல்லாயிருக்கும். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.